ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, சேலம் மறை மாவட்டத்திலிருந்தும் தமிழகத்தின் மற்ற பகுதிகளிலிருந்தும் பெங்களூர், மைசூர் போன்ற இடங்களிலிருந்தும் திரளாக இங்கே கூடி வந்திருக்கின்ற பாசமான நம்பிக்கையாளர்களே, பக்தியோடு நிறைந்த எதிர்பார்ப்போடு இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாருடைய தேவைகளையும் நம்முடைய அன்பு பாதுகாவலி புனித மரிய மதலேனாள் இறைவனிடம் பரிந்து பேசி நிறைவேற்றி வைப்பாராக. உங்கள் எல்லாருக்கும் இறைவனின் ஆசீர் நிறைவாக கிடைப்பதாக. பிரியமானவர்களே, சேலம் மறை மாவட்டத்தின் தலையாய திருத்தலமாக இந்த புனித மரிய மதலேனாளின் திருத்தலம் விளங்குகின்றது. ஆண்டவரை அவர்கள் தேடினார்கள், மகிழ்ச்சி கண்டார்கள். அதே போலத்தான் எவ்வளோ மக்கள் ஆண்டவரை அவர் வழியாக தேடி இந்த புனித இடத்திலே கூடுகிறார்கள் என்று நான் நம்புகிறேன். எதை எதையோ வாழ்க்கையிலே தேடுகிறோம். உண்மையான மகிழ்ச்சி பாசமான என் சகோதர சகோதரிகளே, ஆண்டவரிடமிருந்து தான் கிடைக்கும். உன்னுடைய பணம், வாகனம், நகை, உடை, வீடு, நிலம் இவையெல்லாம் கொடுக்காத மகிழ்ச்சியை ஆண்டவர் தான் கொடுப்பார். அதை புரிந்து கொண்டு எஞ்சியிருக்கிற வாழ்க்கையை நாம் எல்லாரும் நடத்த வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டுக்கு ஒரு முறை இந்த திருத்தலத்துக்கு அவரை தேடி வந்தால் மட்டும் போதாது, ஒவ்வொரு நாளும் தேட வேண்டும், ஜெபிக்க வேண்டும், அவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திருப்பலியிலே பங்கெடுக்க வேண்டும். அப்போது நிறைவு காண்பீர்கள், நிம்மதி அடைவீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள்.
பிரியமானவர்களே, நம்முடைய கத்தோலிக்க திரு அவையில விழாக்களுக்கு ஒரு தரவரிசை இருக்கிறது. பெருவிழா என்று சிலவற்றை கொண்டாடுவோம். எடுத்துக்காட்டாக கிறிஸ்து பிறப்பு விழா, அதை விட முக்கியமாக உயிர்ப்பு விழா, இன்னும் பல்வேறு மற்ற விழாக்கள், பெருவிழாக்கள். சில விழாக்கள் ஃபீஸ்ட் என்று மட்டும் அழைக்கப்படுகின்றன. இன்னும் சில நினைவு, கட்டாய நினைவு, விருப்ப நினைவு என்றெல்லாம் கொண்டாடப்படுகின்றன. 8 ஆண்டுகளுக்கு முன் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் வெறும் நினைவாக இருந்த இந்த மரிய மதலேனாளின் கொண்டாட்டத்தை ஒரு விழாவாக அறிவித்தார். ஃபீஸ்டாக அது கொண்டாடப்பட வேண்டும் என்றார். உண்மையாகவே இந்த திருத்தலம் மகிழ்ச்சி அடைகிறது. அதில் அதற்கு நம்முடைய திருத்தந்தை 3 காரணங்களை குறிப்பிட்டார். முதல் காரணம் என்ன தெரியுமா? இறைவனுடைய இரக்கம் நம் எல்லாரையும் உருமாற்றும் என்று மரிய மதலேனா நமக்கு எடுத்து கூறுகிறார் என்று. பிரியமானவர்களே, பாவம் செய்யாதவர்கள் யாருமே கிடையாது. நம்ம எல்லாருக்கும் கடந்த காலம் ஒரு விதத்தில் இருட்டாக இருந்திருக்கலாம். ஆனால் நமக்கு எதிர்காலம் உண்டு. மரிய மதலேனா வாழ்க்கை அப்படித்தான் ஒரு விதத்தில். ஆனால் ஆண்டவர் அவருக்கு ஒளியை காட்டினார். இறைவனின் இரக்கம் சாதிக்க முடியாது எதுவுமே கிடையாது. நீங்கள் உருமாறப்பட வேண்டும், நானும் உருமாற வேண்டும். இன்றைக்கு இரண்டாவது வாசகத்திலே கேட்டோமே, ஒருவன் கிறிஸ்துவோடு இணைந்திருந்தால் அவன் புது படைப்பாக மாறிவிடுகிறான் என்று. எல்லாரும் புது படைப்பாக மாற வேண்டும். இங்கே வரும்போது எப்படி இருந்தீர்களோ தெரியாது, இன்றிலிருந்து புது படைப்பாக மாற வேண்டும். குடிகாரர்கள் நிதானத்துக்கு திரும்ப வேண்டும். செலவாளிகள் சிக்கனத்துக்கு திரும்ப வேண்டும். பொறுப்பில்லாதவர்கள் அக்கறையோடு வாழ வேண்டும். புது படைப்பாக மாறுங்கள் பிரியமானவர்களே. அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய இரக்கம் நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிறது. புது படைப்பாக மாறுங்கள். பழைய மனிதர்களாக மீண்டும் வாழ்ந்து கொண்டே இருக்காதீர்கள்.
இறைவனின் இரக்கம் நம் எல்லாரையும் உருமாற்றும். இரண்டாவது, திருத்தந்தை இந்த உயர்வுக்கு சொன்ன காரணம், இன்றைக்கு பெண்கள் சமூகத்தில் திரு அவையில் மதிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய பங்களிப்பு போற்றப்பட வேண்டும். அதற்காக நான் இதை விழாவாக அறிவிக்கிறேன் என்று சொன்னார். இன்றைக்கும் கூட எத்தனையோ பெண்கள் எவ்வளோ தூரத்திலிருந்து நடந்தெல்லாம் வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய பக்தி உண்மையாகவே திருச்சபையை வாழ வைக்கிறது, எத்தனையோ குடும்பங்களை வாழ வைக்கிறது. அன்பார்ந்த தாய்மார்களே, அன்பார்ந்த சகோதரிகளே, நீங்கள் உண்மையாகவே எல்லாராலும் மதிக்கப்பட வேண்டும். இந்த காலகட்டத்தில் தாயாக, மனைவியாக, சகோதரியாக, மருமகளாக, இன்னும் பல்வேறு நிலைகளிலே பெண்கள் படுகின்ற வேதனைக்கு அளவே இல்லை. நான் கூட என்னுடைய சிலுவை பாதை சிந்தனையிலே சொன்னேன், ஆண்டவரே பேசுவது போல நான் துன்புறுகின்ற போது அந்த எருசலேம் பெண்கள் கண்ணீர் விட்டு கதறுகின்றார்கள். நான் வாழ்ந்த காலத்தில் பெண்கள் யாரும் என்னை பகைத்துக் கொண்டதாக தெரியவில்லை. ஆண்கள் தான் என்னை கொடுமைப்படுத்தினார்கள். என் அன்பு தாய் அன்னை மரியா என்னோடு உடனிருந்தவராயிற்ற. எலிசபெத் அம்மா தன் முதிர்ந்த வயதில் கருவுற்ற திருமுழுக்கு யோவானை பெற்றெடுத்து ஆண்டவரில் நம்பிக்கையை வெளிப்படுத்தியவராயிற்ற. அந்த அண்ணா ஆலயத்தில் எப்படி அல்லும் பகலா இடைவிடாமல் பணி செய்தவராயிற்றே. என் பாதத்தடியில் அமர்ந்து என் வார்த்தையை கேட்ட மரியா, என்னில் நம்பிக்கை அறிக்கையிட்ட அவருடைய சகோதரி மார்த்தா, அம்மா உன் நம்பிக்கை பெரிது என்று என்னால் போற்றப்பட்ட அந்த கனானேய பெண் 2 செப்பு காசுகளையும் காணிக்கையாக கொடுத்து என்னால் பாராட்டப்பட்ட விதவை.
எத்தனையோ பெண்கள், ஏன் பிலாத்துவின் மனைவி கூட அந்த நீதிமானின் காரியத்தில் தலையிட வேண்டாம் என்று எனக்காக பரிந்து பேசினாரே. பெண்கள் இல்லாமல் திரு அவை இல்லை, பெண்கள் இல்லாமல் சமூகம் இல்லை, பெண்கள் இல்லாமல் குடும்பம் இல்லை. பெண்மையை நீ போற்றி மதிக்கும் போதுதான், தாய்மையை சிறப்பிக்கும் போதுதான் நீ என்னுடைய சீடர் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், பிரியமானவர்களே, பெண்கள் மதிக்கப்பட வேண்டும். இங்கே இருக்கின்ற கணவர்களுக்கும் சரி, ஆண் பிள்ளைகளுக்கும் சரி, இன்றைக்கு மரிய மதலேனா விடுக்கின்ற வேண்டுகோள், அவர்களுக்கும் உணர்வு உண்டு. அவர்களும் ஆண்டவரின் சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறார். இவர் பெண், இவர் பெண் குழந்தை என்றெல்லாம் யாருமே அற்பமாக அவர்களை நடத்தவே கூடாது. எல்லாரையும் மதிக்க வேண்டும். அதிலும் முக்கியமாக பெண்களை, தாய்மார்களை, சகோதரிகளை அதிகமாக மன்னித்து வாழ வேண்டும். திருத்தந்தை சொன்னாரே பாருங்கள். பிரியமானவர்களே, மூன்றாவது காரணம், இந்த விழாவை மிகச் சிறப்பாக நாம் கொண்டாடுவதற்கு திருத்தந்தை சொல்வது, நற்செய்தி அறிவிப்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு நம்முடைய பாதுகாவலி மரிய மதலேனா. நான் ஆண்டவரை கண்டேன் என்று போய் அறிவித்தாரே, அவரை எல்லாரும் பின்பற்ற வேண்டும், ஆண்டவரிடம் வர வேண்டும், அவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும், அவருடைய அன்பை அனுபவிக்க வேண்டும், அவரால் தொடப்பட வேண்டும், நலம் பெற வேண்டும். சென்று எல்லாருக்கும் நான் ஆண்டவரை கண்டேன் என்று அறிவிக்க வேண்டும். உங்களை பார்த்தாவே தெரியணும், உண்மையாவே இந்த மனுஷங்கிட்ட, இந்த மனுஷிக்கிட்ட கடவுள் இருக்கிறார் என்று எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். மரிய மதலேனா அப்படித்தான் ஆண்டவரை அறிவித்தார்கள். இன்றைக்கு நவீன உலகத்தில் புதிய நற்செய்தி அறிவிப்பு பற்றி பரவலாக பேசப்படுகிறது. மரிய மதலேனாவை உற்று பாருங்கள். பிரியமானவர்களே, எத்தனையோ பேர் நினைச்சுக்கிறாங்க மரிய மதலேனா ஒரு பெரிய பாவின். அந்த காலத்துல திருத்தந்தை பெரிய கிரகோரியார் கூட அப்படியெல்லாம் சொல்லி போய்விட்டார். இப்போது திருச்சபை அதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை.
அவர் பாவி என்பதற்கு விவிலியத்துல எந்த அடையாளமும் இல்லை. ஒரு விதத்துல மறைமுகமாக சொல்லலாம். ஏனென்றால் 7 பேய்கள் அவரை பிடித்திருந்தது. அதற்கு விளக்கம் சொன்னார்கள். 7 பேய்னா இந்த தலையான பாவங்கள் 7 அவர்களிடம் இருந்திருக்கும், அவற்றை விரட்டினார் என்று சில பேர் விளக்கம் சொன்னார்கள். அதை தவிர அவர் பாவி என்றெல்லாம் சொல்லுவது இப்போது திரு அவையால் ஏற்கப்படவில்லை. அவரை பற்றி நாம் கேள்விப்படுவது லூக்கா நற்செய்தி 8ஆம் அதிகாரத்துல. இந்த 8ஆம் அதிகாரத்துல நம் ஆண்டவர் இயேசுவை பின்பற்றிய பெண் சீடர்கள் விவரிக்கப்படுகிறார்கள். அதுவும் பாருங்க, இந்த அம்மா ஒரு பணக்கார பெண்ணா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா, அந்த ஏரோதுனுடைய அரண்மனையிலே வேலை செய்தவருடைய மனைவி கூட அங்கே இருந்தாங்களாம் பாரு. அவங்க கூடலாம் கம்பெனி இருக்கிறதுக்கு உண்மையாகவே இவர்கள் ஒரு வசதி படைத்த பெண்ணாக இருந்திருப்பார். தொடர்ந்து நாம் கேள்விப்படுகிறோம், தங்களிடம் உள்ளதையெல்லாம் வைத்து ஆண்டவருக்கு பணிவிடை செய்த பெண். ஆண்டவர் 7 பேயை விரட்டினார். நன்றி காட்டுகிற பெண். இன்னைக்கு நாம் எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டியது, ஆண்டவரே நிறைய எனக்கு செய்திருக்கிறீரே, என் குடும்பத்துக்கு செய்திருக்கிறீரே, நான் இன்னைக்கு உயிராக இருக்கிறேனே, இங்கே மதியம்பட்டிக்கு சவரிப்பாளையத்துக்கு நான் வர முடிந்தது, நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து உம்மை பின்பற்றுவேன் ஆண்டவரே, உம்மை மறக்கவில்லை மரிய மதலேனா ஆண்டவரே, உம்மை ஒருபோதும் மறக்க மாட்டேன். என்னிடம் உள்ள பணத்தை வைத்து, பொருட்களை வைத்து, திறமைகளை வைத்து உமக்கு நான் பணிவிடை புரிவேன் ஆண்டவரே. இதுதான் நாம் அந்த மரிய மகதலேனாவை பற்றி முதன் முதலாக நாம் கேள்விப்படுகிறோம். இதை என்ன நினைச்சாங்க சில பேர், இந்த லூக்கா 8ல இது வருது, 7ஆம் அதிகாரத்துல ஒரு பாவி பெண் பரிசேயர் சீமோன் வீட்டில் வந்து தன் கண்ணீரால் ஆண்டவருடைய பாதத்தை நனைத்தார். அவருடைய பாதங்களை விலையுயர்ந்த நறுமண தைலத்தால் அவர் கழுவினார் என்றெல்லாம் வாசிக்கிறோம். அந்த பெண் தான் இவர்கள், எந்த சம்பந்தமும் கிடையாது. இன்னும் சில பேர் யோவான் நற்செய்தி 12ஆம் அதிகாரத்துல மார்த்தாவினுடைய சகோதரி மரியா அப்படித்தான் ஆண்டவரை அவருடைய பாதத்தை அபிஷேகம் செய்கிறார்கள். அவங்க தான் இவங்க.
அது இன்னும் 2 நற்செய்தியிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு நற்செய்தி 26லும் மார்க்கு நற்செய்தி 14லும் அவங்க தான் இவங்க. அதுவும் தப்பு. இதை தாண்டி இன்னொரு பெரிய தப்பு, யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரத்துல விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட பெண், எல்லாத்தையும் சேர்த்து இவங்க தான் மரிய மகதலேனா. திரு அவை இப்போது அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த மரிய மகதலேனா லூக்கா நற்செய்தியில 8ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட பெண். இவங்க எப்படிப்பட்டவர்கள்? ஆண்டவருக்கு பணிவிடை புரிந்தவர்கள், ஆண்டவரை கடைசி வாரை பின்பற்றியவர்கள். பாருங்க, எல்லாரும் ஓடிட்டாங்க. இந்த சீடர்கள்லாம் நன்றி கெட்டவர்கள் மாதிரி. இந்த அம்மா மட்டும் துணிச்சலோடு சிலுவை அடியிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். துணிச்சலான பெண். நன்றாக தொடங்கினால் மட்டும் போதாது, நன்றாக நம் அர்ப்பண வாழ்வை, குடும்ப வாழ்வை முடிக்க வேண்டாம். நன்றாக முடித்தவர்கள் சிலுவை அடியிலே நின்றார்கள். மத்தேயு நற்செய்தி 27ஆம் அதிகாரம் 56 நாம் வாசிக்கிறோம். சிலுவை அடியிலே நின்ற பெண்களில் முக்கியமானவர் இந்த மரிய மகதலேனா. நம் அன்பு தாய் நின்றார்கள், யோவான் நின்றார், இன்னும் சில பெண்கள் நின்றார்கள். யாராவுக்காவது கஷ்டம்னா விட்டுட்டு ஓடிடுவீங்களா? நீங்களாம் மனிதர்களா, நம்பிக்கையாளர்களா? உன்னுடைய உடன்பிறப்புகள், உன்னுடைய பெற்றோர் வேதனைப்படும் போது சும்மா இருப்பீர்களா? நீங்கள் எப்படி இந்த திருத்தலத்துக்கு வந்து மரிய மகதலேனாவை பற்றி பின்பற்றாமல் இருக்க முடியும்? எவ்வளவு பேர் வேதனையில் இருக்கிறார்கள். உங்களுடைய பிரசன்னம் அவர்களோடு இருப்பது அவர்களுக்கு ஆறுதல் தரும் தானே. மறந்து விடாதீர்கள். மத்தேயு 27:56. அதை விட இன்னொன்னு பாருங்க, எவ்வளவு பாசம். மத்தேயு 27:61 இப்படி வாசிக்கிறோம். நம்ம ஆண்டவரை சிலுவையிலிருந்து இறக்கி அடக்கம் செய்தார்கள். ஏதோ கொஞ்சம் உதவி செஞ்சிச்சு இந்த அம்மா, அடக்கம் முடிஞ்சிடுச்சு. கல்லறைக்கு முன்னாடி அப்படியே உக்காந்து இருந்துதான் பாருங்க. அடக்கத்துக்கு போனா ஒரு பிடி மண்ணு போட்டு நம்ம சீக்கிரம் போய் சேரலாம் வீட்டுக்குன்னு நினைப்போம். ஆண்டவரை விட்டு பிரிய மனம் இல்லாமல் இருக்கிற இந்த மரிய மகதலேனாவை பாருங்க. அது மட்டும் இல்லை, சாபத் ஓய்வு நாள், எங்கேயும் போகக்கூடாது, எப்ப முடியும் என்று அவருடைய இறந்த உடலுக்கு மரியாதை செய்ய விடிந்ததும் விடியாததுமாக கருக்கலாய் இருக்கும் போதே தேடி போகிற மரியாவை பாருங்கள்.
உடம்பை காண, ஆண்டவருடைய உடலை காணவில்லை. உடனே அவங்க நினைக்கிறது யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, அதுதான். ஒரே ஓட்டமாக பேதுருவிடமும் யோவானிடமும் வந்து சொல்லுகிற அந்த மரியாவை பாருங்க. ஏதோ பெரியவங்க கிட்ட சொல்லிட்டோம், என்ன பண்றதுன்னு வீட்டிலே உட்காந்துக்கிட்டு அழல. திரும்பி பாருங்க, விடாமுயற்சியோடு கல்லறைக்கு வருகிற மரிய மதலேனாவை பாருங்கள். எவ்வளோ பேருக்கு நான் நினைக்கிறேன், விடாமுயற்சியே இல்லை, ஏதோ ஆரம்பிக்கிறோம், முடியாது, பாதியிலே விட்டுடுறது பாருங்க. மனம் தளராதீர்கள், பிள்ளைகளை மனம் தளர வைக்காதீர்கள். 10 முறை விழுந்தாலும் எழுந்திருங்கள், 11ஆம் முறை அது வெற்றியாக இருக்கும். பாருங்கள், எந்த விதத்திலும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனமொடிந்து விடாதீர்கள். திருப்பி கல்லறைக்கு வருது பாருங்க. முதல்ல சமணசு பேசுகிறது, ஏன் அழுற, அழுதுகிட்டே இருக்கிற மரியா. இன்றைக்கு எவ்வளோ பேர் அழுவதை நிறுத்திவிட்டார்கள், கல் நெஞ்சாக மாறிவிட்டார்கள். மற்றவருடைய கஷ்டம் தெரியவில்லை, பாசம் இல்லை, பற்று இல்லை. ஆண்டவர் அழுதார். எருசலேம் பட்டணம் மனம் மாறவில்லை என்று அழுதார். லாசரின் கல்லறையிலே அழுதார். நீயும் அழ வேண்டும். மற்றவர்கள் மனமாற்றத்துக்காக அழ வேண்டும். மற்றவர்கள் சாகும்போது அழ வேண்டும். அன்பை வெளிப்படுத்த வேண்டும். 4 முறை அங்கே சொல்லப்பட்டிருந்தது. அழுது கொண்டே கல்லறையிலே பார்த்தார் என்று. பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு வாசிக்க கேட்டோம், தோட்டக்காரன் நினைச்சுக்கிட்டு சரியா அடையாளம் தெரியவில்லை, நீ அவருடைய உடலை தூக்கி கொண்டு போயிருந்தால் சொல்லு, என்கிட்ட கொடுத்திருப்பா, எனக்கு அவர் வேண்டும். அக்கறையோடு தேடுகின்ற மரிய மதலேனாவை பாருங்க. முதல்ல பெண்ணேன்னு சொல்லும் போது புரியல, இப்போது மரியே அப்படின்னு சொல்லி பேரை சொல்லும் போது ரபுனி போதகரே என்று இருக பற்றி பிடித்துக் கொள்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ செய்ய வேண்டியது இருக்கிறது, என்னை இப்படி பற்றி பிடித்துக் கொள்ளாதே, போ என் சகோதரர்களுக்கு அறிவி. அந்த காலத்திலே முதன் முறையாக புனித தாமஸ் அக்வினாஸ் சொன்னார், அப்போஸ்தலர்களுக்கு அப்போஸ்தலியாக அவர் நற்செய்தி அறிவிக்க அனுப்பப்படுகிறார். பாருங்கள், நற்செய்தி அறிவிப்பவர், விடாமுயற்சிக்கு எடுத்துக்காட்டானவர், அன்புக்கு எடுத்துக்காட்டானவர், தாராளத்துக்கு எடுத்துக்காட்டானவர், நம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டானவர். அவர்தான் நம்முடைய புனிதர். பிரியமானவர்களே, நம் எல்லாருக்கும் எதிர்காலம் உண்டு. நம்ம எல்லாருக்கும் புது வாழ்வு காத்திருக்கிறது. யாருமே நம்பிக்கை இழக்க வேண்டாம். தொடர்ந்து பயணிப்போம். மரிய மதலேனா நமக்காக பரிந்து பேசுவார். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நமக்காக பரிந்து பேசுவார். எங்கிருந்து செல்லும் போது புது மனிதர்களாக எஞ்சி இருக்கிற வாழ்வை வாழ்ந்து காட்டுவோம். ஆமென்.